வணக்கம். நமது சுதேசி முரசு சேனலுக்காக நம்ம தமிழகத்துல நிலவும் அரசியல், பரபரப்பான அரசியல் பேசப்படுது. இதுல வந்து ஜனநாயகன் திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய பேசப்படுது. அதை வந்து சமூக ஆர்வலருமான டி சுரேஷ்குமார் அவர்களோட ஜனநாயகன் மக்கள் எப்படி பார்க்கறாங்க அதை கேட்டு தெரிஞ்சுக்காங்க. நம்ம நேயத்திற்கு வந்திருக்கக்கூடிய சமூக ஆர்வலருமான டி சுரேஷ்குமார் அவர்கள் வந்து நிலையத்துக்கு வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், சமீபத்துல ஜனநாயகன் திரைப்படம் வந்து மிகப்பெரிய பேசப்படுது. அது பின்னணி என்ன, அதனுடைய அரசியல் என்னவா இருக்கும், மக்கள் வந்து குழம்பிட்டு இருக்காங்க, எப்படி பார்க்கறாங்க?
வணக்கம். ஜனநாயகன் திரைப்படம் என்பது ஏறக்குறைய விஜயினுடைய கடைசி படம் என்ற முறையிலே இந்த படம் இப்போது கடைசி என்ற சூழ்நிலையில இருக்கின்றது. விஜய் ரசிகர்கள் பெரிய அளவிலே மிகப்பெரிய சவால் இது என்று நினைக்கின்றார்கள். விஜய்க்கு சவாலோ இல்லையோ, விஜய் ரசிகர்களுக்கு பொறுத்தவரையில இது மிகப்பெரிய சவாலாகவே இருக்கின்றது.
இப்போ
ஏன் ஏன் என்று கேட்டால், இப்போது அது பல்வேறு விதமான ஒரு கால சூழ்நிலையிலே அவர்களுக்கு அந்த தேதியிலே அங்கே தியேட்டர்கள் கிடைத்தாலும் திரையிடப்பட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாத சென்சார் போர்டில் கூட அதனுடைய தாக்கம் பெரிய அளவில் இருக்கின்றது. அதனால் ஜனநாயகம் அந்த திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்த பொழுதிலும் வெளியிடப்படாத சூழ்நிலை இருக்கின்றது. இதற்கு முழு முழு பொறுப்பு இது சென்சார் போர்டு என்பது மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனமாகும்.
இந்த சென்சார் போர்டு வந்து ஏது பராசக்தி, முந்தைய பராசக்தி இந்த படம் வரும்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும்போது இது அரசியல் காரணமாக தான் இருந்ததுன்னு சொல்லி அப்போ இருக்கிற அரசியல்வாதிகளாக சொல்லியிருக்காங்க. ஆஹ் இப்போ வந்து அந்த அரசியல் பண்ணலாம் இல்லையா?
அரசியல் அந்த போர்டு மெம்பர்கள் ஐந்து பேர் கொண்ட ஒரு குழு அங்கே திரையரங்கிலே அங்கே திரையிடப்படும் பொழுது அவர்கள் ஏதாவது மக்கள் தூண்டக்கூடிய பிரச்சனையாக இருந்து இது மக்கள் மத்தியிலே பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்று நோக்கத்திலே அதில் வரக்கூடிய ஆபாச காட்சிகள் மற்றும் அருவருப்பு தகுந்த போராட்டங்கள் இவற்றை எல்லாம் அது மக்களுடைய மனங்களை, மனித மனங்களை எந்த விதத்திலும் பாதிக்காத அளவு இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த சென்சார் போர்டு என்ற அந்த சென்ஸ் மிக முக்கியமான அளவிலே இருக்கின்றது.
சரி, இப்ப ஜனநாயகன் படத்துல அப்படி என்ன சார் பிரச்சனை? அதாவது இந்த படத்துல வந்து ஏதாவது அரசியல் தாக்கி கதை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன கதையா இருக்கு?
அந்த திரைப்படத்திலே எங்கள் வீட்டு பிள்ளை எம்ஜிஆரை போல அங்கே பல அரசியல் தலைவர்களை அடித்து விரட்டுவது போல ஒரு காட்சியை மையப்படுத்தியுள்ளார்கள். அது ஏறக்குறைய ஆளும் கட்சிக்கு தவறான ஒரு போக்கை ஏற்படுத்திவிடும் என்ற நோக்கத்திலே அந்த போர்டு நிப்பாட்டி வைத்துள்ளது.
அதே போலதான் பராசக்தி படமும் வந்திருக்கு. இந்தி திணிப்பு எதிர்த்து அந்த காங்கிரஸ் காங்கிரஸுடைய பேச்சு அடிப்படுது. இந்த பராசக்திக்கும் காங்கிரஸுக்கும் கொஞ்சம் இடைவெளி இருக்கிற மாதிரி சில சமூக ஆர்வலர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
பராசக்தி என்ற திரைப்படம் ஏறக்குறைய நடைமுறை வாழ்க்கையிலே அது முன் பராசக்தி எடுத்த மு கருணாநிதி அவர் அவர் எடுத்த பொழுது ஏற்பட்ட விளைவுகளை அப்படியே சொல்லியிருக்கிறார்கள். இது அப்போது வேணால் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். இந்தி போராட்டம், அங்கே சட்டசபை பேச்சுக்கள், இவையெல்லாம் அந்த கண்ணோட்டம் என்பதெல்லாம் முடிந்து விட்டது. ஜனநாயகம் என்பது ஒரு புதுவித கண்ணோட்டமாகவே திகழ்கின்றது. அது மட்டுமல்லாது அங்கே இராணுவத்தினுடைய அந்த எம்பளம், அந்த இராணுவத்தினுடைய எம்பளத்தை அவர் பயன்படுத்தி இருக்கிறார் என்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. இராணுவத்தினுடைய எம்பளத்தை தவறாக பயன்படுத்தினால் அது குற்றத்திற்குரிய விஷயமாக கருதப்படும். இது சிவில் போல அல்ல. இராணுவம் என்பது இந்திய நாட்டினுடைய இறையாண்மை, அதனுடைய விளக்கங்கள் இதெல்லாம் பார் செய்திருக்க வேண்டுமே ஒழிய அங்கே அசோக முக்க முக்க முக்கல் சத்திரத்தை மிகப்பெரிய அளவில் அது தவறாக காண்பிக்கப்பட்டிருக்கிறது என்றும் வல்லுநர்கள் கூறுகின்றார்கள்.
இப்ப ஜனநாயக ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகுமா?
இந்த
இல்ல மக்கள் எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு, இளைஞர்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு.
சில அரசியல் காரணங்களாலும் விஜயை முடக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும் சில அரசியல் கட்சிகளை தங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு முத்தாய்ப்பாக கருதி அங்கே தனக்கு தன்னுடைய அரசியலுக்கு லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கிலே ஆளுகின்ற பிஜேபி அரசு முற்புற பல்வேறு விதமான செய்திகளை இங்கே ஊடகங்கள் வாயிலாகவும் பொதுமக்கள் வாயிலாகவும் கசியப்படுகின்றது. இது தேர்தல் கூட்டணியில பிஜேபிக்கு வர வேண்டும் விஜய் என்ற நிலையிலே இது தடுத்து நிப்பாட்டப்பட்டுள்ளதாக வதந்தி பரவுகின்றது.
பாஜக மிரட்டுதுன்னு மக்கள் பார்க்கறாங்க.
பாஜக மிரட்டுவது என்பது பாஜக அதிமுக கூட்டணியிலே ஒருவேளை விஜய் செல்லும் பட்சத்திலே இப்ப இருக்கக்கூடிய திமுக அரசு மிகப்பெரிய தோல்வி சந்திக்கும் என்ற முறையிலே அவர்கள் மிகப்பெரிய அளவிலே ஒரு வியூகம் அமைத்து, பத்ம வியூகம் அமைத்து அவரை சரிக்கட்ட நினைப்பதாகவே சமூக சிந்தனை உள்ள பல்வேறு நிபுணர்கள் கருதுகின்றார்கள்.
இப்போ விஜய் வந்து ஜனநாயகன் படம் வெளியில வந்துச்சுன்னா அடுத்த முதல்வர் வேட்பாளராக ஒரு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ரசிகர்களும் தொண்டர்களும் எப்படி பார்க்குறாங்க?
இது ஒரு அரசியல் நகரை நோக்கியே செல்கின்றது. ஏறக்குறைய விஜயினுடைய கரூர் சம்பவத்தை நாற்பத்தி ஓரு பேர் அங்கு இறந்ததை முன்னிறுத்தி இப்பொழுது சிபிஐ தன்னுடைய இரும்பு பிடியை இப்பொழுது தன்னை அவரை நோக்கி நகர்த்துகின்றது. இப்போது இந்த சூழ்நிலையில் விடுபட வேண்டும் என்றால் ஆளுங்கட்சிக்கு இந்தியாவினுடைய ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய பிஜேபிக்கு ஆதரவாக இருந்தாலே ஒழிய அவர் சரியான நிலைப்பாட்டிற்கு வர முடியாது என்று சமூக ஆர்வலர்களும் பொருளாதார நிபுணர்களும் மக்கள் மத்தியிலும் பேசப்படுகின்றது. இதற்கெல்லாம் சிபிஐ என்ன பதில் சொல்ல இருக்கின்றது? விஜயனுடைய அடுத்த மூவ் என்பதெல்லாம் அரசியல் சட்ட வல்லுநர்கள் கலந்து ஆலோசித்து விஜய் நல்ல முடிவு எடுப்பார் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நன்றி. இது போல அடுத்தடுத்த நிகழ்வுகளை நம்முடைய சேனல்ல நம்ம ஒளி ஒளிபரப்புறோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.